Hello guys, welcome to Examsdaily. இன்னையோட லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லாரும் வேகமா ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் என்னோட வாய்ஸ் ஆடிபிளா இருக்கா அப்படின்னு சொல்லுங்க, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, ஸோ ரெகுலரா பொதுத்தமிழ்ல இருந்து கொஸ்டின்ஸ் பார்த்துட்டோம். அந்த வகையில இன்னைக்கான 20 கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். வேகமா எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் என்னோட வாய்ஸ் ஆடிபிளா இருக்கா அப்படின்றத சொல்லுங்க. ஸோ யூடியூப்ல எல்லாருமே வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் நம்மளோட ஆன்லைன் கிளாஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு எல்லா கண்டென்ட்டுமே ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஆன்லைன் கிளாஸ்ல ஷேர் பண்றோம். தமிழ் மட்டும் இல்லாம உங்களுக்கு மற்ற எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நம்ம ஆன்லைன் கிளாஸ்ல கிளாஸஸ் ஆல்சோ போயிட்டு இருக்கு. ஸோ வேகமா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்றதுக்கு கால் பண்ண வேண்டிய நம்பர் 8940400154. இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஆன்லைன் கிளாஸ் ஒன்ஸ் நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா நீங்க பாஸ் பண்ற வரைக்குமே படிச்சுக்கலாம். Plus test pack, book materials எல்லாமே அவைலபிளா இருக்கு. குறிப்பா டிஎன்பிஎஸ்சியோட புக் மெட்டீரியல்ஸ்க்கு இப்ப சூப்பர்பான ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸோ தமிழ் மீடியம் வாங்குறீங்கன்னா 11 செட் ஆஃப் புக்ஸ் இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா இங்கிலீஷ் மீடியம்னா 10 செட் ஆஃப் புக்ஸ் இருக்கும். இது கூட நம்ம அதே 3000 ருபீஸ்க்கு எக்ஸ்ட்ரா 4 புக்ஸ் கொஸ்டின் பேக் கொடுக்க போறோம். ஸோ சீக்கிரமா ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் வந்து ரொம்ப கம்மியான ஆஃபர் தான். ஸோ 8940400154 அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி புக் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ 3000 ஓவராலா ஹோல் புக்குக்கு. ஸோ பிளஸ் அது கூட சேர்த்து அந்த 11 புக்ஸோட சேர்த்து 4 புக் கொஸ்டின் பேங்க் ஆல்சோ நம்ம ஃப்ரீயா ப்ரொவைட் பண்றோம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க offer. Okay, good evening, good afternoon. Okay, so அவ்வளவுதான். ரெகுலரா லைவ் பாருங்க. லைவ் பார்க்கல அப்படின்னாலும் ரெக்கார்டட் வீடியோஸ் கண்டிப்பா பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, ஸோ அந்த வகையில நம்மளோட ஆன்லைன் கிளாஸ் ஸ்டேட் கவர்மெண்ட் மட்டும் இல்லாம சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நடக்கக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் ஆல்சோ போயிட்டு இருக்கு. SSC, railway, bank exams. So அது மட்டும் இல்லாம TNUSRB, TET எல்லாத்துக்குமே online classes available. So call பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்க தாராளமா கேட்கலாம். ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது முக்கிய வினாக்கள் இந்த சீரீஸ்ல டே 6. ஓகே, பார்க்கலாமா? அவ்வளவுதானா? கவுண்ட் அவ்வளவுதானா? சங்கட்டங்கள். சரி, ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். ஆமா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒன்றே எண்ணின் ஒன்றேயாம் என தொடங்கும் பாடலானது கம்பர் நூலில் உள்ள எந்த காண்டத்தில் கடவுள் வாழ்த்து பாட்டாக உள்ளது அப்படின்னு கேக்குறாங்க. கம்பர் வந்து 6 காண்டங்கள் உள்ள கம்பராமாயணத்தை எழுதியிருப்பாரு. அதுல ஒரு பாட்டு தான் இந்த பாட்டு. ஒன்றே எண்ணின் ஒன்றேயாம் பலவென்றுரைக்கின் பலவேயாம் அன்றே எண்ணின் அன்றேயாம், ஆமே எண்ணின் ஆமேயாம், இன்றே எண்ணின் இன்றேயாம், உளதென்றுரைக்கின் உளதேயாம். படிச்சிருக்கோமா? சோ இந்த பாடல் வரி எந்த நூலோ எந்த காண்டத்தோட கடவுள் வாழ்த்து பாடலா இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சோ இதான் கொஸ்டின். சோ அது போறதுக்கு முன்னாடி கம்பர் பத்தி பார்க்கலாம். கம்பர் அப்படின்றவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்னு கேட்கலாம். ஓகேவா? சோ சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு. கம்பர் வந்து இந்த மூணு நாட்டுல எந்த நாட்டை சேர்ந்தவர்? தேரெழுந்தூர் அப்படின்ற ஒரு ஊர்ல பிறந்தாங்க. அது திருவழுந்தூர் அப்படின்னு கூட சொல்றாங்க. இது எல்லாமே தெரியும். கம்பர் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா கம்பர் சோழ நாட்டை சேர்ந்தவர். நோட் பண்ணிக்கோங்க. கம்பர் பிறந்த ஊர் சோழ நாட்டுல இருக்கக்கூடிய திருவழுந்தூர், சோழ நாடு அப்படின்றத கண்டிப்பா நோட் பண்ணிக்கோங்க. கம்பருடைய காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. திருவெண்ணைநல்லூர் சடையப்ப வள்ளல் அப்படின்ற ஒரு வள்ளல்னால ஆதரிக்க பெற்றவரா இருப்பாரு. ஓகே, சோ நோட் பண்ணிக்கோங்க. சோ இதுல பாத்தீங்க, இந்த கம்பராமாயணத்துல மொத்தமா பாத்தீங்க அப்படின்னா 6 காண்டம், 113 படலம் இருக்கும், 10,569 பாடல்கள். சோ இது வந்து அதிகமா நம்ம பார்க்க மாட்டோம், பட் இதையுமே நம்ம பார்க்கணும். சரியா? ஓகே, பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம்னு 6 காண்டம் இருக்கும். இந்த 6 காண்டத்துல ஏழாவதாக எண்ணப்படக்கூடிய காண்டம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா உத்தரகாண்டம். உத்தரகாண்டத்தை எழுதுனது ஒட்டக்கூத்தர். யாரு? ஒட்டக்கூத்தர். சரியா? நோட் பண்ணிக்கோங்க, ஒட்டக்கூத்தர் தான் எழுதியிருப்பாரு. ஓகே, சோ படலங்களினுடைய எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப பெரும்பிரிவு வந்து காண்டம்னு சொல்றாங்க, உட்பிரிவை படலம்னு சொல்றாங்க. மொத்தமா 113 படலம் இருக்கு. பாடல்களினுடைய எண்ணிக்கைன்னு பாத்தீங்கன்னா 10,569 பாடல்கள் இருக்கு. ஓகே ஓகே, நெக்ஸ்ட். ஓகே தானே? சோ அப்ப இது பாத்தீங்கன்னா ஒன்றே எண்ணின் ஒன்றையாம் அப்படின்ற இந்த பாடல் யுத்த காண்டத்துல வரும். சரியா? நன்றே நம்பி குடி வாழ்க்கை நமக்கிங்கென்னோ பிழைப்போமா அப்படின்ற மாதிரி முடியும். சோ யுத்த காண்டத்துல இருக்கக்கூடிய பாடல் வரிகள் தான் இது. ஓகே, சோ நெக்ஸ்ட், தமிழரசி குறவஞ்சி என்னும் நூலை இயற்றியவர். தமிழரசி குறவஞ்சி போறதுக்கு முன்னாடி குற்றால குறவஞ்சியை யார் எழுதுனாங்கன்னு சொல்லுங்க. தமிழரசி குறவஞ்சி எழுதுனது யாருன்னு பாக்குறதுக்கு முன்னாடி குற்றால குறவஞ்சி. சோ குரம், குறப்பாட்டு, குறவஞ்சி, குரத்திப்பாட்டு இதுவுமே 96 வகை சிற்றிலக்கியங்கள்ல ஒண்ணுதான். சோ இந்த குறி சொல்ற மாதிரியான விஷயங்கள், அந்த மாதிரியான பாடல்களை பாடக்கூடியது. Very good. Thirukutrala Kuravanji வந்து யார் எழுதுனது? திரிகூட ராசப்ப கவிராயர். திரிகூட ராசப்ப கவிராயர் எழுதியிருப்பாரு. சரியா? இந்த தமிழரசி குறவஞ்சியை யாரு எழுதுறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா very good. So answer option D, Varada Nanjaiya Pillai அப்படின்றதான் கரெக்ட். ஓகே, வரத நஞ்சைய பிள்ளை. சரி சொல்லுங்க, தமிழரசி குறவஞ்சியில பாட்டுடை தலைவன் யார்?
தமிழரசி குறவஞ்சியில பாட்டுடை தலைவன் யாரு அப்படின்னா முருகப்பெருமான். சரியா? முருகப்பெருமான பாட்டுடை தலைவனா வச்சு பாட்டுடை தலைவி யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழன்னை. தமிழன்னைய பாட்டுடை தலைவியா வச்சு எழுதப்பட்ட ஒரு நூல் தான் இந்த தமிழரசி குறவஞ்சி அப்படின்றது. ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. இவரை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கலாம். இந்த தமிழரசி குறவஞ்சி அப்படின்றது யாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க எழுதப்பட்டது? எழுதுனது வரதநஞ்சைய பிள்ளை. யாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க எழுதப்பட்டுச்சு அப்படின்னா தமிழவேல் உமா மகேஸ்வரனார் அப்படின்னு இருக்காரு. சரியா? உமா மகேஸ்வரனார். சோ அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க தான் இந்த தமிழரசி குறவஞ்சி அப்படின்ற இந்த நூல் வரதநஞ்சைய பிள்ளை அவர்களால எழுதப்பட்டுச்சு. இவருக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்கு, புலவரேறு அப்படின்னு சொல்றாங்க. புலவரேறு என்று அழைக்கப்படுபவர் Varadananjaya Pillai. Okay, Swamimalai Murugan, very good. சரியா? பாட்டுடை தலைவன் முருகப்பெருமான், தலைவி தமிழன்னை. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. சோ நெக்ஸ்ட் மூணாவது கேள்வி, வெளிப்படையாக தெரியும் பொருளோடு பிரிதொரு பொருள் புலப்படுமாறு அமைக்கும் உக்தியானது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? எல்லாமே குறிப்பொருள் உக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. லைக் உவமை மாதிரி. உவமைன்றது என்ன பண்ணும்? ஒரு விஷயத்த இன்னொரு விஷயத்த கம்பேர் பண்ணும் இல்லையா? ஆனா இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் ஒரு விஷயமா இருக்கும், ஆனா அவங்க உள்ள சொல்லியிருக்கக்கூடிய கருத்து வேற ஒன்னா இருக்கும். சரியா? வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒரு பொருளை பார்த்து அதுக்குள்ள மறைஞ்சிருக்கக்கூடிய குறிப்பு பொருளை சொல்றது. சோ அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா உள்ளுரை உவமை. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்திருப்பாங்க, உள்ளுரை உவமம் அப்படின்றதுக்கு. சோ அந்த பாட்டு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலி அந்த பாட்டுல சொல்லி இருக்கிறது, ஒரு கரடி வந்து அந்த பக்கமா போயிட்டு இருக்கு. அந்த கரடி கையில கூர்மையான நகங்கள் இருக்கு. பக்கத்துல ஒரு கரையான் புத்த பாக்குது அந்த கரடி. சோ கரடிக்கு கரையான் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? சோ கரையான் சாப்பிடலான்னு அந்த புத்துக்குள்ள கை விடுறப்போ அந்த கரையான் புத்துக்குள்ள இருந்த பாம்பை கரடியோட நகங்கள் வந்து கீறி அந்த பாம்புக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிரும். சரியா? இதுதான் ஆக்சுவலி அந்த பாட்டுல சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலி இதுல இருந்து அவங்க சொல்லக்கூடிய அந்த உள்ளுரை உவமம் எங்க இருக்கு, உள்ளுரை உவமை எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க. சோ அதுல என்ன சொல்றாங்கன்னா, அந்த கரடி இருக்கு இல்லையா, கரடியை தான் தலைவனா அசியூம் பண்றாங்க. சரியா? தலைவன், அந்த பாம்பு தான் தலைவி. சோ தலைவனினுடைய அந்த செயல்னால தலைவி ரொம்ப ஹர்ட் ஆறாங்க அப்படின்ற மாதிரி உள்ள என்னது உள்ளுரை உவமம் வச்சு சொல்றாங்க. ஓகே, சோ நோட் பண்ணிக்கோங்க, உள்ளுரை உவமை அப்படின்றது. அதே மாதிரிதான் இறைச்சியும். சரியா? அது மட்டும் இல்லாம இந்த உள்ளுரை உவமைய அகத்திணை, அகத்திணையில அந்த 5 திணை இருக்குல்ல, அன்பின் ஐந்திணை, அந்த குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை, அதுல மட்டும்தான் இந்த உள்ளுரை உவமத்தை பயன்படுத்துவாங்க. உள்ளுரை உவமைன்னு சொல்லலாம், உள்ளுரை உவமம் அப்படின்னு சொல்லலாம். சரியா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து, தமிழரின் உயரிய வாழ்வியல் சிந்தனைகளை கருவூலமாக கொண்டு விளங்கும் நூல். தமிழரின் உயரிய வாழ்வியல் சிந்தனைகளை கருவூலமாக கொண்ட நூல் எது? So Naladiyar, Natrinai, Purananuru, Ainkurunuru. So answer கண்டிப்பா புறநானூறு. சோ தமிழக மக்களினுடைய வாழ்க்கை, பண்டைய கால சங்ககால மக்களினுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படின்றத டெஸ்ட் டைம் பண்ணும்போது 80 மார்க்ஸ் உங்க சேனல் ஃபாலோ பண்ணதுனாலதான் வாங்க முடிஞ்சது ma'am. Thank you, thank you so much Jayanthi. So ரெகுலரா பாருங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் இப்ப நம்ம பாக்குறது எல்லாமே புது புது கண்டென்ட். பட் எக்ஸாம் இல்லைன்றதுனால யாரும் லைவுக்கு வர மாட்டேங்கிறீங்க, வீடியோஸ் பார்க்க மாட்டேங்கிறீங்க. இப்ப நம்ம பாக்குறது எல்லாமே புது புது கண்டென்ட். ஐ மீன் ரொம்ப பழைய கண்டென்ட், அதாவது என்ன சொல்றோம்னா பழைய புக் கண்டென்ட். அப்ப நம்ம இப்ப புதுசா தான் படிக்கிறோம் இல்லையா? சோ அதனால புது புது கண்டென்ட் அது பேர். ஓகே, சோ புறநானூறு, புறநானூறுன்னு சொல்றாங்க. புறநானூற்றோட ஸ்பெல்லிங் சில இடங்கள்ல நீங்க அப்படி பார்க்க முடியும், பட் ஆக்சுவல் ஸ்பெல்லிங் இதுதான். ஓகேவா? ரன்னகரம் போட்டு போடணும். சோ புறம் கூட்டல் 4 கூட்டல் 100 புறத்திணை பற்றிய 400 பாடல்களை கொண்டது. சரியா? ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி, தோழி தலைவனிடத்தில் தலைவியை விரைந்து மணம் செய்து கொள்ளுமாறு கூறுவது. அதாவது இந்த துறைகள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு துறைகள் அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. அப்படி தோழி வந்து, அதாவது தலைவியோட தோழி வந்து என்ன பண்றா, தலைவன் கிட்ட போய் சீக்கிரமா என்னுடைய தலைவியை திருமணம் செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கேக்குறா. இந்த துறையினுடைய பெயர் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஓகே, சோ வரைவு கடாதல், பராய்க்கடன் உரைத்தல், படைமுடம், பொருண்மொழி காஞ்சி. சோ பொருண்மொழி காஞ்சி கிடையாது, ஏன்னா அது புறத்திணை சார்ந்து வர்றது. படைமடமும் கிடையாது, அதுவும் புறத்திணை. ஓகேவா? சோ நோட் பண்ணிக்கோங்க, வரைவு கடாய்தல் அப்படின்றதா. Okay, thank you, thank you Rasika, thank you so much. So வரைவு கடாதல், ஸோ தலைவியோட தோழி தலைவன் கிட்ட போய் என்னுடைய தலைவியை வேமா திருமணம் செஞ்சுக்கோன்னு சொல்றது வரைவு கடாதல்னு சொல்லுவாங்க. பராய்க்கடன் உரைத்தல்னா தெரியுமா? பராய்க்கடன், வரைவு திருமணம். ஓகே, பராய்க்கடன் உரைத்தல் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? அது எதற்கான வேண்டுகோள் அப்படின்னு தெரியுமா?
Any guess? நேர்த்திக்கடன் சொல்றோம்ல, நேர்த்திக்கடன்னு சொல்றோம்ல, நான் நினைக்கிற விஷயம் நடந்துச்சுன்னா உனக்கு இது நான் தர்றேன் அப்படின்னு சொல்றோம்ல, நான் வேண்டிய செயல்கள் நிறைவேறுமாயின் இன்னது தருவேன் அப்படின்னு சொல்லி கடவுளையோ தலைவனையோ யாரையோ வேண்டது. சரியா? அததான் என்னன்னு சொல்றாங்கன்னா பராய்க்கடன் உரைத்தல் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? நான் நினைச்சது நடந்துச்சுன்னா உனக்கு நான் இது தரேன் அது தரேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுதான் பராய்க்கடன் உரைத்தல் அப்படின்னு சொல்றது. ஓகே, அடுத்த ஆறாவது கேள்வி, கபிலர். சோ நான் போன ஒரு லைவ்ல பார்த்திருப்போம், கபிலரை மற்ற புலவர்கள் எப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றது. கபிலரை மற்ற புலவர்கள் எப்படியெல்லாம் புகழ்ந்திருக்காங்க. சோ அதை பேஸ் பண்ணி இங்க கொஸ்டின்ஸ் கொடுத்திருக்காங்க, செக் பண்ணுங்க. Okay, so very good. So answer, any guess? So answer note பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிக்கலாமா இல்ல நான் சொல்லிடவா? முத கபிலரை வாய்மொழி கபிலர் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நக்கீரர். First one D. நல்லிசை கபிலன் அப்படின்னு சொன்னவர் பெருங்குன்றூர் கிழார். பெருங்குன்றூர் கிழார். கபிலரை வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கம்பர்னு சொன்னது பெருந்திரு இளங்கீரனார். ஓகேவா? இளங்கீரனார். நெக்ஸ்ட், கபிலரை புலனழுக்கற்ற அந்த நாளன் பொய்யானாவிற் கபிலன் என்றெல்லாம் போற்றியவர் Marokathu Nappasalaiyar. So answer A, DCBA. Okay, DCBA எங்க இருக்கு? Option D, DCBA. வாய்மொழி கபிலன்னு சொன்னது நக்கீரர், நல்லிசை கபிலன்னு சொன்னது பெருங்குன்றூர் கிழார், வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கம்பர்னு சொன்னது இளங்கீரனார், பொய்யானாவி கபிலன் புலனழுக்கற்ற அந்த நாளன் அப்படின்லாம் சொன்னது மாரோகத்து நப்பசலையார். ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. So answer DCBA. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கம்பருக்கு ஒரு நெருங்கிய நண்பர் இருந்தாரு. அவர் கடையேழு வள்ளல்கள் இருக்காரு இல்லையா, அவர்ல ஒருவர். கம்பருக்கு மிக நெருங்கிய நண்பரான கடையேழு வள்ளல் யார்? இது என்னோட கேள்வி, பதில் சொல்லுங்க. Any guess? Sorry, கபிலருங்க, கபிலர், சாரி கபிலருக்கு very good Lavanya, super answers. Answer Pari. சரியா? கபிலருக்கு ஒரு நெருங்கிய நண்பர் கடையேழு வள்ளல்கள்ல யாருன்னு பாத்தீங்கன்னா பாரி. ஓகேவா?
அடுத்த கேள்வி. சோ உயர்தனி செம்மொழி, சமரசம், நூல்கள், நூலாசிரியர். சோ சொல்லலாமா? கொஞ்சம் கஷ்டம் தான், பட் ட்ரை பண்ணுங்க. இன்கேஸ் தெரியல அப்படின்னா இதை ஒரு ஷார்ட்ஸா கன்சிடர் பண்ணிட்டு நோட் பண்ணிட்டு இதெல்லாம் படிச்சுக்கோங்க. ஓகே, நோட் பண்ணிக்கோங்கம்மா. ஃபர்ஸ்ட் உயர்தனி செம்மொழி. உயர்தனி செம்மொழி எல்லாத்துலயுமே ஏதான் இருக்கு. பரிதிமாற் கலைஞர், இது நமக்கு ஈஸியா தெரியும். ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து சமரசம் யாருன்னு பாத்தீங்கன்னா திருவிகா. சமரசம் திருவிகா, AF. அடுத்து சோ நெக்ஸ்ட் கவிதை அப்படின்றது எஸ் வையாபுரி பிள்ளை. ஆவும் தமிழரும், ஆவும் தமிழரும், ஆவும் தமிழரும் அப்படின்றது சான்சா இளவழகன். இளவழகன், ஆவும் தமிழனும் இளவழகன். Okay, answer C. ஐயோ வாழ்க்கைங்க. One sec one sec one sec one sec. Again உயர்தனி செம்மொழி பரிதிமாற் கலைஞர் ஏ. சரியா? செகண்ட் சமரசம்ன்றது திருவிகா. சமரசம் யாரு? திருவிகா. அப்ப எஃப் ஆன்சர். அடுத்து கவிதை அப்படின்றது எஸ் வையாபுரி பிள்ளை. கவிதை எஸ் வையாபுரி பிள்ளை, ஜி. வாழ்க்கை, வாழ்க்கை இளவழகனார். வாழ்க்கை இளவழகனார். ஓகே. ஆவும் தமிழரும் தேவநேய பாவாணர். ஆவும் தமிழரும் தேவநேய பாவாணர். அடுத்து நீதி நூல்களில் இலக்கியங்களை எழுதியவர் சோ ஆ சிதம்பரனார். மனிதர் வாழ்க மு வரதராசனார். AFG CDEB. AFG CDEB. Okay, note பண்ணிக்கோங்க. Answer D, AFG CDDE, sorry EB. Next, எரித்திலங்கு சடைமுடி முனிவர் புரிந்து கண்ட பொருள் மொழிந்தன்று என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல். ஓல் புக்மா. எரிந்திலங்கு சடைமுடி முனிவர் புரிந்து கண்ட பொருள் மொழிந்தன்று என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சோ ஆன்சர்மா புறப்பொருள் வெண்பா மாலை. சரியா? சரியா? சரி, இப்ப நான் ஒரு கொஸ்டின் கேக்குறேன். புறப்பொருள் வெண்பா மாலையின் முதநூல் என்று, முதல் நூல் அதுதான் சொல்றாங்க. புறப்பொருள் வெண்பா மாலையின் முதநூல் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது? புறப்பொருள் வெண்பா மாலையின் முதநூல் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது? Any guess? Any guess? Any guess? புறப்பொருள் வெண்பா மாலையின் முதநூல் என்று அழைக்கப்படுவது ஆன்சர் பன்னிரு படலம். பன்னிரு படலம். ஓகேவா? பன்னிரு படலம் நோட் பண்ணிக்கோங்க தெரியல அப்படின்னா. அடுத்து புறநானூற்றில் உள்ள திணைகள் மற்றும் துறைகளின் எண்ணிக்கை. இவங்க மொத்த திணை மொத்த துறை கேட்கல. புறநானூற்றுல எத்தனை திணை இருக்கு, புறநானூற்றுல எத்தனை துறை இருக்கு? வீராமி சொன்னா கரெக்டா தான் இருக்குமா? சரி, அடுத்து வாங்க. எத்தனை திணை எத்தனை துறை இருக்கு? ஆன்சர் 11 திணை இருக்கு, 65 திணை, 11 திணை 65 துறை இருக்கு. 11 திணை இருக்கக்கூடிய 12 புறத்திணைகள்ல ஒரே ஒரு திணை மட்டும் எதுல இருக்காது, புறநானூற்றுல சொல்லி இருக்க மாட்டாங்க. அந்த திணை என்னது? வெரி வெரி குட், உழிங்கை திணை. உழிங்கை திணை அது மட்டும் உங்களுக்கு எதுல வராது, புறநானூற்றுல வராது. மொத்தம் 12 திணையில 11 திணை புறநானூற்றுல இருக்கும். நெக்ஸ்ட் அந்த 65 துறைகள் இருக்கும். ஓகேவா? ஆன்சர் ஏ நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி. ஆன்சர் எழுதுவோமா? ஷார்ட்கட்டு. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. 12 மாசம் எழுதிட்டீங்களா? எளிமையான ஒரு எளிமையான ஒரு கார்ல போறாங்க, குளிர் அடிக்குது, முன்னாடி இருந்து பின்னாடி வரும். ஓகே, சோ அப்ப சித்திரை, வைகாசி, கார்காலம் அப்படின்றது என்னப்பா? கார்காலம்ன்றது ஆவணி, புரட்டாசி. ஓகே, கூதிர்காலம் அப்படின்றது குளிர்காலம். குளிர்காலத்தை தான் கூதிர்காலம்னு சொல்லுவாங்க. கார்காலத்தை மழைக்காலம்னு சொல்லுவாங்க. சரியா? அப்ப குளிர்காலம் ஐப்பசி, கார்த்திகை. இ முன்பனிக்காலம் மார்கழி, தை. தி பின்பனிக்காலம் மாசி, பங்குனி. சி இளவேநீர் காலம் சித்திரை, வைகாசி. பி முதுவேநீர் காலம் ஆனி, ஆவடி. ஏ ஆடி ஆவணி. Okay, very good. ஆவடின்னு சொல்லிட்டேனா? சரிங்க, சாரி, மன்னிச்சிருங்க. FEDCBA. Answer FEDCBA, answer C. Note பண்ணிக்கோங்க. ஆடி ஆவணி, ஆனி ஆவடி, ஆடி ஆவணி. ஓகே, டங் ஸ்லிப் ஆகி ஆவடின்னு வந்துருச்சு, மன்னிச்சிடுங்க. ஆவணி. சரியா? ஓகே, நெக்ஸ்ட் போலாம். புரிஞ்சிருச்சுல? இது ஆல்ரெடி நம்ம ஷார்ட்கட் சொல்லியிருக்கோம், எழுதிக்கோங்க. தெரியலனா கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இது ஆல்ரெடி பார்த்தோம் தானே, இந்த சீரீஸ்லயே நம்ம பார்த்திருக்கோம். உரிப்பொருள், உரிப்பொருள் இந்த கொஸ்டின்ஸ் ஆல்ரெடி பார்த்திருக்கோம். நீங்க நம்ம சீரீஸ் வாட்ச் பண்றீங்கன்னா அதுக்கான ஆன்சரை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. ஓகே, யாரும் இல்லை தானே கள்வன். யாரும் இல்லை தானே கள்வன். ஆப்ஷன்ஸ் இல்லாம சொன்னா என்ன சொல்லுவீங்க இதுக்கான ஆன்சர்? ஆப்ஷன்ஸ் கொடுக்கலப்பா, சரியா? ஆப்ஷன்ஸ் கொடுக்கல. இப்ப நான் இந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர்? யாரும் இல்லை தானே கள்வன். அப்படியே ஒரு நிமிஷம் ஆன்சர் பண்ணுங்க, ஆன்சர் பண்ணுங்க. ஆப்ஷன் இல்லாமனா என்ன ஆன்சர் பண்ணுவீங்க? ஆப்ஷனோடனா என்ன ஆன்சர் பண்ணுவீங்க? ஆன்சர் பண்ணுங்க. நானே அரசன் நானே கள்வன். ஓகே, சோ கள்வன் என்றால் என்ன மேடம்? கொஞ்சம் அர்த்தம் சொல்லுங்க. திருடன், தீயவன் அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஓகே, சோ ஆன்சர் சிலப்பதிகாரம்னு சொல்லியிருப்பீங்க. சோ இங்க இதுக்கான ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா குறுந்தொகை. குறுந்தொகையில கபிலர் பாடிய திணைனா மோஸ்ட்லி குறிஞ்சி திணையா இருக்கும். சோ அந்த திணையில என்ன சொல்றான்னா, தலைவி இருக்கால, தலைவி வந்து தோழி கிட்ட சொல்றா. சோ என்ன சொல்றாங்கன்னா, யார் மேலேயும் தப்பு இல்லை, என் மேலதான் தப்பு. தலைவன் வந்து என்கிட்ட ஆசை வார்த்தை பேசி உன்னை நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு எனக்கு கொடுத்த ப்ராமிஸ்னால நான் அவன் கூட மகிழ்ச்சியா இருக்க சம்மதிச்சேன். இப்போ அவன் வந்து திருமணம் செஞ்சுக்கிறேன்னு போனவன் இன்னும் அவனை ஆளை காணா. சோ தப்பு என்னோட மேலதான், நானே கல்வன் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். சரியா? So answer Kurunthogai. Okay, note பண்ணிக்கோங்க, ஓல்ட் புக் இதெல்லாம். தவறான பொருத்தம் எது அப்படின்னு கேக்குறாங்கப்பா. தவறான பொருத்தம். கபிலர் யாருடைய அவைக்கள புலவராக இருந்தார்? சோ பாரிட்ட தான் ஃப்ரெண்டா இருப்பாங்க. சோ பாரியோட அவைக்கள புலவராக தான் கபிலர் இருந்திருப்பாங்க. குறிஞ்சித்திணை பாடுவதில் வல்லவர் கபிலர், கரெக்ட். அகநானூற்றை தொகுப்பித்தவர் கேட்டிருக்காங்க. அகநானூற்றை தொகுப்பித்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சோ யாருப்பா? பாண்டியன் உக்கிர பெருவழுதி. பாண்டியன் உக்கிர பெருவழுதி அவர்தான் அகநானூற்றை தொகுப்பித்தவர். தொகுத்தவர் யாரு? உப்புரி குடிக்கிலார் மகனார் உருத்ர சன்மனார். ஓகேவா? தொகுப்பித்தவர் கேட்டிருக்காங்க, மாத்தி இருக்கு. சோ கபிலர் பிறந்த ஊர், கபிலர் பிறந்த ஊர், கம்பர் பிறந்த ஊர் தேரெழுந்து திருவள்ளுவர். சோ திருவாதவூர் கரெக்ட் தான், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி. சோ பொறுத்துக.
சோ இலக்கண குறிப்பு பொறுத்துக. முள்ளிலை களிற்று மறுப்பு ஒழுகு நீர் குறுகும். சோ உம்மு வந்திருக்கு. அப்ப உண்மையில ஏதோ ஒரு டைப்பா இருக்க போது உண்மை ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. அப்ப டி இருக்க வேண்டிய இடத்துல நாலாவது இடத்துல சி இருக்கணும். எங்க இருக்கு? ரெண்டு இடத்துல இருக்கு. அப்ப இதுலதான் இது ஒழுகு நீர், ஒழுகு வினையடி வேற்றொல். அப்ப வினை தொகையா இருக்கணும். ஆன்சர் டி, டிசி ரெண்டுமே டிசி தானா? சரி, அடுத்து முள்ளிலை களிரது மறுப்பு. Answer BA, BADC, BADC. Okay, BADC பா, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி, மனித வாழ்வின் மேன்மைகளை வாழ்வியல் நெறிகளையும் மனித நாகரிகம் பிற நாடுகளில் தோன்றும் முன்னரே வகுத்து காட்டிய நூல். மனித வாழ்வின் மேன்மையையும் வாழ்வியல் நெறிகளை மனித நாகரிகம் பிற நாடுகளில் தோன்றும் முன்னரே வகுத்து காட்டிய நூல் எது? Thirukkural, Natrinai, Akananuru, Purananuru. So answer Thirukkural. Note பண்ணிக்கோங்க, திருக்குறள் அப்படின்றதான் கரெக்ட் ஆன்சர். அடுத்த கேள்வி 16, கீழ்கண்டவற்றில் தவறான பொருத்தம் எது? அனுமானை பற்றி அதிகம் கூறும் காண்டம் சுந்தர காண்டம், கரெக்ட். உள்ளுரை ஓம் குறை, இதெல்லாம் குறிப்பு பொருள்னு சொல்றாங்க, குறிப்பொருள்னு சொல்றாங்க, கரெக்ட். தமிழர் திருமுறை பார்த்தோம், திருக்குறள் கரெக்ட். உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் திருக்குறள் இல்ல, சிலப்பதிகாரம். அப்ப தவறான பொருத்தம் எதுப்பா? ஆப்ஷன் டி, 16 ஆப்ஷன் டி அப்படின்றதான் மிக தவறான பொருத்தம். ஓகே, சோ அடுத்து 17வது கேள்வி, நல்லது செய்தல் ஆட்சீராயினும் அல்லது செய்தல் ஓம்பு மீன் அதுதான். சோ புறநானூற்று பாடல் வரிகள், புறநானூறு இதெல்லாம் தெரியும், நம்ம என் நம்பர் ஆஃப் டைம்ஸ் ரிப்பீட்டடா பார்த்ததுதான். வள்ளுவரும் தம் குரலை பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அலர்ந்தார் ஓர்த்து என்ற பாடலை எழுதியவர். வள்ளுவரும் தம் குரல் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அலர்ந்தார் ஓர்ந்து என்று பாடியவர் option A Thenikudi Keeranar, option B Mangudi Marudhanar, option C Paranar, option D Kapilar. Answer Tamilar Thirumurai. Okay, அடுத்து தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம் என்று சொன்னது. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம் என்று சொன்னது கவிமணி. சோ ஈஸி, ஓகேவா? கவிமணி அப்படின்றதான் கரெக்ட் ஆன்சர். சோ அடுத்து 20வது கேள்வி, நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள். நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று சொன்னது Ilangovadigal. Okay, so அவ்வளவுதான் இன்னைக்கான தமிழ் கொஸ்டின்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னையில இருந்து உங்களுக்கு 4 மணிக்கு ஹிஸ்டரி கிளாஸ் வந்து இருக்கும். ஸோ ஹிஸ்டரிக்கு வர ஸ்டாஃபோட நேம் பாரதி ராஜா. ஸோ அவங்க கண்டினியூ பண்ணுவாங்க. 4 o'clock உங்களுக்கு யூடியூப்ல நம்ம எக்ஸாம்ஸ் டெய்லியில ஹிஸ்டரி கிளாஸ் இருக்கும். ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க, மறக்காம 4 o'clock class attend பண்ணுங்க. Okay, thank you. So சின்ன சின்ன கொஸ்டின்ஸா பார்த்தோம், பட் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும், நிறைய விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா மறக்காம கால் பண்ணுங்க. 8940400154 கால் பண்ணி ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கம்மியான அமௌண்ட்ல நீங்க பாஸ் பண்ற வரைக்குமே நீங்க படிச்சுக்கலாம் ஒன்ஸ் நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா. அண்ட் புக்ஸ் இப்போ சூப்பர்பான ஆஃபர் போயிட்டு இருக்கு, 3000. ஸோ 3000க்கு 11 set books plus 4 book question bank also உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்க போகுது. ஸோ சூப்பர்பான ஆப்பர்ச்சுனிட்டி, மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you guys, thank you so much. Next கிளாஸ்ல பார்க்கலாம். இன்னைக்கு 5:30 TNPSC பேட்சா? 5:30 TNPSC batch. So அவங்களுக்கு 5:30 போட்டிருக்காங்க. அது என்ன TNPSC batch தான், ஈவினிங் பேட்ச் டிஎன்பிஎஸ்சிக்கு இன்னைக்கு 5:32 நம்ம கிளாஸ் இருக்கு. ஸோ வேகமா எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க, கிளாஸ்ல ஜாயின் பண்ணாதவங்க. Okay, thank you guys, thank you so much, bye. Channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, பிடிக்கல அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது கரெக்ட் பண்ணணும்னா சொல்லுங்க, கரெக்ட் பண்ணிக்கலாம். லைக் பண்ணுங்க. Thank you, thank you guys, thank you so much.